அடிவயிறு நல்லா பார்த்துக்குங்க. கேள்வி கேட்ட சகோதரிகளும் சகோதரர்களும், அண்ணா தொப்பை மேலே கூட ஈஸியாக ஓரளவுக்கு குறைஞ்சிருதுன்னா இந்த அடிவயிறும் இந்த சைடு பெல்லியும் குறையிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னான்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம அதையும் வெறும் டயட் மூலியமாகவே வந்து குறைக்கிறோம். ஈஸியாக ரிசல்ட்டு கிடைக்குது, பெருமளவு மெனக்கெடாம. எப்படிங்கிறத சொல்கிறேன், உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமாங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம அஞ்சரை மணிங்க, மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ள எந்திரிக்கிறோம். தண்ணீர் நல்லா வயிறார குடிக்கிறோம். நல்லா வயிறார குடிச்சதுக்கு அப்புறம் நல்லா நோட் பண்ணுங்க, தண்ணீர் வயிறார குடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை ஒரு இருபது நிமிஷம் இந்த குனியறது, நிமிர்றது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ பவுனம்மாக்கு உடல்நிலை சரியில்லாதனால நம்ம அந்த வேலைகளை செய்கிறோம். இந்த இருபது நிமிஷம் கழிச்சு நம்மளுக்கு யூரின் வரும். அந்த யூரின் டிஸ்போஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் டீ காபி குடிக்கிறத நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோம். இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் டீ காபி குடித்தாலோ இல்லை பசிச்சு வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலோ இல்லை சாப்பாடே சாப்பிட்றதுக்கு நேரடியாக போனாலோ கடைபிடிச்சு பாருங்க. இந்த டயத்தை மட்டும் இன்னும் முடிஞ்சவங்க மூன்றையிலிருந்து நாலரைக்குள்ள தண்ணீர் நிறையா வயிறு நிறையா குடிச்சு ஒரு சின்ன சின்ன இயக்கம், பெரிதளவு உடற்பயிற்சி எல்லாம் இல்லை, வீட்டில் ஏதாவது செய்யக்கூடிய வேலை, மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்றாவது செய்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. இதோ எவ்வளவு தூரம் கம்மியாயிருச்சு அப்படின்னு தெரியுதுங்களா? அடி வயிறு உள்ள முதல்ல எல்லாம் பொத்து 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 பொத்துன்னு சத்தம் கேட்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா full empty stomach, no gas, சரிங்களா? நல்ல வயிறு முன்னேற்றத்தில் இருக்கிறது. முதல்ல நம்ம எக்ஸசைஸ் பண்ணியில செய்து காண்பிச்ச பிள்ளைங்கள பொத்து பொத்துன்னு சத்தம் கேட்கும் காலையில எம்டி ஸ்டமக்ல. இப்போ அப்படி கிடையாது. இன்னும் நிறைய சின்ன சின்ன டிப்ஸுகளை வைக்கிற கேள்விகளை வழக்கம் போல கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கான பதிலை வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நேரலை வழங்க முடியாததுனால இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் உங்களுக்கு நான் தகவலை தரேன். உங்களது உடல்வாக்குக்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீண்ட நாட்களாக நம்மளோட நிகழ்ச்சிகளை இலவசமாக பார்த்து பலன் பெற்றவர்கள் இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. யூடியூப்ல ஜாயின் பண்றதுல ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த நிலையில ஜாயின் பண்ணிட்டு தொடர்பு கொள்ளுங்க. புதியவர்களும் மற்றவர்களும் தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்க அதை மீறி ஜாயின் பண்ணிட்டு கேட்டாலும் நான் ஏதாவது பரிந்துரைத்தாலும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்மளுடைய மலைய பழைய காணொளிகளை எல்லாம் தெளிவாக பார்த்துருக்கணும். முதல்ல அதை பார்த்துட்டு அதுல பலன் பெற்றுட்டீங்கன்னா அப்படியே போய்க்கிங்க. அதை தாண்டி தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம் மக்களே.